Villupuram மாவட்டம் எழுதரெட்டி பகுதியில் மயான கொள்ளை விழாவில் இளைஞர்கள் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. பரமேஸ்வரி அம்மன் கோவில் மயான கொள்ளை விழாவை ஒட்டி பக்தர்கள் அம்மன் உள்ளிட்ட வேடம் அணிந்து இளைஞர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். மதுபோதையில் விழாவுக்குள் நுழைந்த இளைஞர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அருகே ஆளில்லா ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற டிராக்டர் மீது ரயில் மோதி விபத்திற்குள்ளானது. ஆத்திப்பட்டு அருகே ரயில்வே கேட்டை டிராக்டர் கடக்க முயன்ற போது பெட்டி தண்டவாளத்தில் சிக்கியது. தண்டவாளத்திலிருந்து பெட்டியை மீட்பதற்குள் அந்த வழியாக வந்த மும்பை செல்லக்கூடிய நாகர்கோவில் விரைவு ரயில் டிராக்டர் பெட்டி மீது மோதியது. விபத்தில் ரயில் என்ஜினின் முன்பகுதி சேதமானது. ஒரு மணி நேர தாமதத்திற்கு பிறகு மீண்டும் ரயில் புறப்பட்டு சென்றது. இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருச்சி மாவட்டம் லால்குடியில் ஜல்லிக்கட்டு போட்டி களை கட்டியது. மகாமாரியம்மன் கோயில் திருவிழாவையொட்டி நடைபெற்ற போட்டியில் திருச்சி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, கரூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த காளைகள் வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்பட்டன. சீறிப்பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கினர். வெற்றி பெற்ற காளையர்கள் மற்றும் காளையின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. சுட்டெரிக்கும் வெயிலை பொருட்படுத்தாமல் ஏராளமானவர்கள் ஜல்லிக்கட்டு போட்டியை கண்டு ரசித்தனர்.
விஆர்எம் வினோத் வழங்கும் ரொக்க பரிசா அருமடா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஏழாட்டு மங்கலம் டீக்கடை சிவா வளர்ப்பு மையம். ஆளுடா ஆளுடா விட்றா தம்பி. அருமை ஒண்ணு விட்றாங்க, ஒரு சுத்து சுத்திட்டு விட்றாங்க நண்பா. ரெண்டு விட்றாங்க நண்பா. ஆளுடா ஆளுடா டை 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 சூப்பரா. டேய் வேற நேருக்கு நேரம் நிக்கிறேன் விடுங்க தம்பி.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் ராஜகோபுரத்தில் புதிதாக வடிவமைக்கப்பட்ட 40 அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட வேல் பொருத்தும் பணிகள் நடைபெறுகிறது. ஜூலை 7ஆம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெறவிருப்பதால் தற்போது கோயிலில் திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக 40 அடி உயரம் கொண்ட முருகனின் வேல் புதிதாக மாற்றப்பட்டுள்ளது. மின் விளக்குகளால் ஒளிரும் இந்த பிரம்மாண்ட வேல் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து பார்த்தாலும் தெரியும் அளவுக்கு அமைக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் கோமங்கலம் புதூர் பகுதியில் தனியார் நிலத்தில் காய்ந்த செடிகளில் தீப்பற்றி எரிந்ததால் அப்பகுதி புகை மூட்டமாக மாறியது. வெப்பம் காரணமாக காய்ந்த செடிகளில் தீப்பிடித்து மெல்ல மெல்ல சுமார் 5 ஏக்கர் அளவுக்கு பரவி புகை மூட்டத்தால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த அவதி அடைந்தனர். தகவலறிந்து விரைந்து தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். இந்தியாவில் உள்ள கல்வி தொழில்நுட்பத்தை அறிய 13 நாடுகளிலிருந்து வந்த சர்வதேச பிரதிநிதிகள் ஆரோவிலில் முகாமிட்டுள்ளனர். இங்கு மாணவர்களுக்கு கற்றுத்தரப்படும் கல்வி வழிமுறைகளை கேட்டறிந்து பார்வையிட்டு வருகின்றனர். சாதாரண பள்ளியைப் போல வகுப்பறைகளை கொண்டிருக்காமல் கலாச்சார வீதியைப் போன்று வடிவமைக்கப்பட்டுள்ள பள்ளியை வியந்து ரசித்தனர்.
தேனி மாவட்டம் சின்னமனூரில் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் நடைபெற்ற பந்தயத்தை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் OP Ravindranath, OPS ஆதரவாளர் MLA Ayyappan ஆகியோர் தொடங்கி வைத்தனர். 200க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. வெற்றிக்கான எல்லையை நோக்கி சீறி பாய்ந்த காளைகளை பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.
மத்திய அரசு நிதி தரவில்லை என்று பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தான் நிதி அளிப்பதாக கூறி கடலூரைச் சேர்ந்த LKG மாணவி 10,000 ரூபாய் அனுப்பி வைத்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் தமிழக அரசுக்கு 2500 கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. இந்நிலையில் கடலூரைச் சேர்ந்த சிறுமி தமிழை காக்க தன்னுடைய பங்காக 10,000 ரூபாய் நிதி அளிப்பதாக மாணவி நன்முகை கோவன் தெரிவித்துள்ளார்.
கடலூரிலிருந்து சண்முகை. வணக்கம் ஐயா.
திருப்பத்தூர் பகுதியில் வீட்டுக்குள் நுழைந்த இதய வடிவில் முகம் கொண்ட அரிய வகை ஆந்தை மீட்கப்பட்டது. கௌதம்பேட்டை பகுதியை சேர்ந்த பிரபு என்பவருடைய வீட்டின் ஜன்னல் வழியாக ஆந்தை நுழைந்து அங்கும் இங்குமாக பறந்துள்ளது. அதனை பிடித்து கூண்டில் அடைத்து வனத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. வழக்கமான ஆந்தைகளை விட 2 மடங்கு உணவுகளை இந்த வகை ஆந்தைகள் உட்கொள்ளும் என்று வனத்துறையினர் தெரிவித்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே விவசாய கிணற்றில் தவறி விழுந்த 2 குழந்தைகள் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. சதீஷ், ஷாலினி தம்பதியின் 4 வயது மகன் மற்றும் 3 வயது மகள் இருவரும் பெல்வியூ பகுதியில் தங்களுடைய விவசாய நிலத்தில் விளையாடிக் கொண்டிருந்த போது கிணற்றில் தவறி விழுந்தனர். தண்ணீரில் தத்தளித்து மூழ்கி உயிரிழந்த இருவரின் உடலையும் உறவினர்கள் மீட்ட நிலையில் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையில் பட்டப்பகலில் தனியார் பள்ளி ஆசிரியர் வீட்டில் 40 சவரன் தங்க நகை மற்றும் 2.5 லட்சம் ரூபாய் ரொக்கம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. தனியார் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக உள்ள நாகலட்சுமி காய்கறி வாங்க வாரச்சந்தைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பியுள்ளார். அப்போது கதவு உடைக்கப்பட்டிருந்தவுடன் வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தும் ஆங்காங்கே சிதறி கிடந்தன. இதையடுத்து பீரோவை பார்த்தபோது நகையும் பணமும் திருடப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதுகுறித்து காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் விசாரணை நடைபெறுகிறது.
மயிலாடுதுறை நகராட்சியில் செயல்படும் அங்கன்வாடி மையத்தின் கட்டடம் சேதமடைந்த நிலையில் நகர்மன்ற உறுப்பினர் தனது சொந்த செலவில் சீரமைக்க நடவடிக்கை மேற்கொண்டார். புளியந்தெருவில் 35 ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்ட இந்த கட்டடத்தின் சிமெண்ட் மேற்கூரை பல இடங்களில் உடைந்து ஆபத்தான நிலையில் இருந்தது. இந்நிலையில் இந்த வார்டின் நகர்மன்ற உறுப்பினர் ஆனந்தி வழங்கிய 50,000 ரூபாய் நிதியில் புதிய பைப்பர் ஷீட் பொருத்தப்பட்டது.
சென்னையில் வீட்டுமனைகளுக்கான கிரையப்பத்திரம் மற்றும் பட்டா பெறுவதற்காக இன்று முதல் மார்ச் 8ஆம் தேதி வரை சிறப்பு முகாம் நடைபெறவுள்ளது. சட்டமன்ற தொகுதி வாரியாக 2 முதல் 10 இடங்களில் காலை 10:30 முதல் மாலை 5 மணி வரை இந்த சிறப்பு முகாம்கள் நடைபெறவிருக்கிறது. பொதுமக்கள் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து கிரையப்பத்திரம் மற்றும் பட்டா பெற்று பயன்பெறலாம் என்றும் முகாம் நடைபெறும் இடங்கள் தொடர்பான விவரங்களை இணையதளம் மூலம் தெரிந்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை அரசு பள்ளிக் கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஏராளமான புத்தகங்கள் எரிந்து சேதமடைந்தன. நெல்லை டவுன் பகுதியில் இயங்கி வரும் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகம், மாவட்ட உதவி தொடக்க கல்வி அலுவலருக்கான அலுவலகம் உட்பட கல்வித்துறை சார்ந்த பல்வேறு அலுவலகங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் மாவட்ட கல்வி அலுவலக கட்டடத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான புத்தகங்கள் கட்டுக்கட்டாக எரிந்து சேதமடைந்தன.
ராமநாதபுரம் மாவட்டம் செவல்பட்டியில் உள்ள திண்டுமுண்டார் முனீஸ்வரர் கோயில் கொடை விழாவையொட்டி மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. குதிரை மற்றும் மாட்டு வண்டிகள் போட்டி போட்டுக்கொண்டு ஒன்றையொன்று முந்திச் சென்ற காட்சிகள் பார்வையாளர்களை பரவசப்படுத்தியது.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஷோலிங்கரில் நடைபெற்ற டென்னிஸ் பால் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டியில் 12 மாநிலங்களைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்றன. தனியார் பள்ளியில் நடைபெற்ற போட்டியில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிராவை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் பங்கேற்று விளையாடினர். பெண்களுக்கான போட்டியில் தமிழ்நாடு அணியும் ஆண்களுக்கான போட்டியில் மகாராஷ்டிரா அணியும் முதலிடத்தை பிடித்தன. புதுக்கோட்டை அறந்தாங்கி அருகே சிலட்டூரில் முத்துமாரியம்மன் கோவில் சந்தன காப்பு திருவிழாவை ஒட்டி வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. 13 காளைகளை களமிறக்கி 13 சுற்றுகளாக நடைபெற்ற போட்டியில் சுற்றுக்கு 9 வீரர்கள் களமிறங்கி காளைகளை அடக்க போட்டா போட்டியிட்டதை பார்வையாளர்கள் கண்டு களித்தனர்.
வழக்கறிஞர் சேவைவாளர் சார்பாக வெட்டுவரி முத்தன் கோவில் அதிரா காலை.
ஒடிசாவின் குஷிகுல்யா நதியின் முகத்வாரத்தில் இதுவரை இல்லாத அளவாக 6,82,000 ஆலிவ் ரிட்லி ஆமைகள் முட்டையிட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அழிந்து வரும் ஆலிவ் ரிட்லி ஆமைகள் ஆண்டுதோறும் குஷிகுல்யா நதியின் முகத்வாரத்தில் முட்டையிடுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் ஏராளமான ஆமைகள் முட்டையிட வந்துள்ளன. குஞ்சு பொறிக்கக்கூடிய முட்டைகளை பாதுகாத்து வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உத்தரப்பிரதேச அமைச்சர் சோமேந்திர தோமரின் மருமகன் பூக்கடை உரிமையாளருடன் சண்டையிட்ட சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. மீரட்டில் நெரிசல் மிகுந்த குறுகலான சாலையில் அமைச்சரின் மருமகன் நிகில் தனது ஸ்கார்பியோ காரில் பயணித்துக் கொண்டிருந்தார். அப்போது கடை முன்பு இருந்த பூச்செடிகள் மீது மோதாமல் இருக்க நிகிலின் காரை கடை உரிமையாளர் தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் வாக்குவாதம் ஏற்பட்டு இருதரப்புக்கும் மோதலாக மாறியது.
தேசிய மகளிர் தினத்தன்று தனது சமூக வலைதள கணக்குகளை சாதனை பெண்களிடம் ஒப்படைக்க இருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பெண்களின் பங்களிப்பை ஊக்குவிக்க இந்த சிறந்த சந்தர்ப்பத்தில் ஒரு முயற்சியை எடுக்க இருப்பதாகவும் மார்ச் 8ஆம் தேதி தனது எக்ஸ் மற்றும் இன்ஸ்டா கணக்குகளை சாதனை பெண்கள் நிர்வகிப்பார்கள் என்றும் கூறியுள்ளார். கணக்கு தன்னுடையதாக இருக்கலாம், ஆனால் சாதனைகள் அவர்களுடையது என்று குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவின் சட்டவிரோத குடியேறிகள் என கூறி பனாமாவில் தடுத்து வைக்கப்பட்ட இந்தியர்கள் டெல்லி வந்தடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன் அமெரிக்கா திருப்பி அனுப்பிய 299 இந்தியர்கள் அந்நாட்டின் ராணுவ விமானங்கள் மூலம் பஞ்சாபின் அமிர்தசரஸில் தரையிறங்கினர். இந்நிலையில் பனாமாவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இந்தியர்கள் துருக்கி ஏர்லைன் விமானம் மூலம் டெல்லி அழைத்து வரப்பட்டுள்ளனர். திருப்பி அனுப்பப்பட்டவர்கள் ஹரியானா, உத்தரப்பிரதேசம் மற்றும் பஞ்சாப் மாநிலங்களை சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது.
ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் இறுதிச் சடங்கை காண லெபனானின் பெய்ரூட் மைதானத்தில் ஏராளமான மக்கள் குவிந்தனர். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இந்நிலையில் நாட்டின் முக்கிய மைதானமான பெய்ரூட் மைதானத்தில் நடைபெறக்கூடிய அவருடைய இறுதிச் சடங்கில் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் இறுதிச் சடங்கு நடைபெற்ற பெய்ரூட் மைதானம் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் பறந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் லெபனானின் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கடந்த ஆண்டு கொல்லப்பட்டார். அவரது இறுதிச் சடங்குகள் 4 மாதங்களுக்கு பிறகு பெய்ரூட் மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இஸ்ரேலிய போர் விமானங்கள் வானில் அணிவகுத்து பறந்தன. இதன் மூலம் தங்களை யார் எதிர்க்க நினைத்தாலும் அவர்களுக்கும் இதே கதிதான் என்ற எச்சரிக்கையை இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ளது.
இரண்டாம் உலகப் போரின் துயரத்தை இளைய தலைமுறையினருக்கு கடத்துவது அவசியம் என்று ஜப்பான் பேரரசர் நருஹிட்டோ தெரிவித்துள்ளார். ஜப்பான் பேரரசர் நருஹிட்டோ தன்னுடைய 65வது பிறந்தநாளை கொண்டாடினார். அப்போது அரண்மனையின் பால்கனியில் இருந்தபடி பொதுமக்களிடம் பேசியவர், உலகப் போரின் 80வது ஆண்டை நினைவு கூறக்கூடிய வேளையில் அமைதியை ஊக்குவிப்பதாக தெரிவித்தார். போரின் போது சோதனைகளை எதிர்கொண்டவர்கள் பெரியவர்களாகிவிட்டனர். அவர்களின் கதைகளை இளைய தலைமுறை கேட்பது அவசியம் என்றும் நருஹிட்டோ கூறினார்.